அருள்மிகு பூவராக சுவாமி திருக்கோவில் ஸ்ரீமுஷ்ணம். மூலவர் ஸ்ரீ பூவராகன், உற்சவர் ஸ்ரீ யக்ஞவராகன், தாயார் அம்புஜவள்ளி, தலவிருச்சம் அரசமரம், தீர்த்தம் நித்திய புஷ்கரணி, ஊர் ஸ்ரீமுஷ்ணம், மாவட்டம் கடலூர். ஸ்ரீமுஷ்ணம் திருக்கோவில் ஏழு நிலை கொண்ட கம்பீரமான ராஜகோபுரமாகும். திருக்கோயிலின் கருவறையில் வீற்றிருக்கும் மூலவரை தரிசிக்கும் முன்பாக தனி சன்னதியில் அமைந்தருளும் ஸ்ரீனிவாச பெருமாளை தரிசனம் செய்ய வேண்டும். கோவிலின் தென் கிழக்கு திசையில் நித்திய புஷ்கரணி அமைந்துள்ளது. இதில் ஸ்நானம் செய்து அருகிலேயே சன்னதி கொண்டுள்ள ஸ்ரீ லட்சுமி நாராயணனின் தரிசனம் பெறுவது சிறப்பு. இவ்வாலயத்தில் பூவராக சுவாமி மூலவராக நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். தம் இடுப்பில் இருக்கும் சங்கு சக்கரத்தை தன் இரு கரங்களாலும் மறைத்த வண்ணம் திருமேனி மேற்கு திசை நோக்கியும் திருமுகம் தெற்கு திசை நோக்கியும் அமையப்பெற்று அருள்காட்சி அருள்கிறார். உற்சவமூர்த்தி யக்ஞவராகர் என்ற திருநாமத்துடன் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக அருள்பாலிக்கிறார். தாயாருக்கு அம்புஜவள்ளி என்பது திருநாமம். தெற்கு பக்கத்தில் தனி சன்னதியில் அம்புஜவள்ளி தாயார் கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து அருள்பாலிக்கிறார். அருகே உள்ள வளையமாதேவி என்ற ஊரில் கார்த்திகாயினி முனிவரின் மகளாக அவதரித்து இத்தல பெருமாளை திருமணம் செய்து கொண்டவர் தான் அம்புஜவள்ளி தாயார். பல வருடம் முன் ஆதி நவாப் என்பவர் ஒரு ஊரை ஆண்டு வந்தார். ஒரு சமயம் அவர் தீராத வியாதி கண்டு மிகவும் துன்புற்றதாகவும் அவரை கவனித்து வந்த வைத்தியர்கள் கைவிட்ட சமயத்தில் அவ்வூர் வழியாகச் சென்றவர் மத்வ மதத்தை சார்ந்த யாத்ரீகர் ஒருவர். அவர் முஷ்ணத்திற்கு சென்று பூவாராக சுவாமியின் தீர்த்தம் துளசி பிரசாதத்துடன் தன் ஊர் திரும்பிக் கொண்டிருந்தார். அவருக்கு நவாப் பற்றி தெரிய வரவே சுவாமி தீர்த்தத்தையும் துளசி பிரசாதத்தையும் கொடுக்க நவாப் பூரண குணமடைந்தார். இன்றும் முஷ்ணம் தலத்தில் மாசி மாதத்தில் நடைபெறும் பிரம்ம உற்சவத்தில் பூவாராக சுவாமி தீர்த்தவாரிக்கு கிழக்கு சமுத்திரத்திற்கு எழுந்தருளும் பொழுது முகமதியர்கள் வசிக்கும் தைக்கால் கிராமத்தின் உள்ளே நுழைந்து வீதியில் ஊர்வலமாக வருவது வழக்கம். அப்போது கிராமவாசிகள் சீர்வரிசைகளுடன் எதிர்கொண்டு அழைத்து மாலை அணிவித்து சர்க்கரை பழம் நெய்வேத்தியம் கொடுத்து கற்பூர தீபாதரணை செய்விக்கின்றனர். பின்னர் சிம்பதிகள் கற்பூர ஆராத்தியை மசூதிக்குள் எடுத்து சென்று வலம் வருகிறார்கள்.
பிறகு புவனகிரி வந்து அங்குள்ள சௌராஷ்டிரா சத்திரத்தில் தங்கியிருந்து அவர்களின் மண்டகப்படி சுவாமியை வரவேற்று மத வேறுபாடின்றி அனைவரும் சுவாமியை சேவிப்பார்கள் என்ற செய்தியை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தனது ஒரு விழி பார்வையால் அரச மரத்தையும் மறுவிழி பார்வையால் துளசி செடியையும் உருவாக்கினார். அவர் உருவாக்கிய அரச மரம் இந்த ஆலயத்தின் பின்புறம் உள்ள நித்திய புஷ்கரணி திருக்குளத்தின் தென்கரையில் உள்ளது. இதுவே தல விருட்சமாகவும் விளங்குகிறது. பிள்ளை பேறு வேண்டுவோர் நித்திய புஷ்கரணியில் நீராடி அரச மரத்தை சுற்றி வந்து பூவாராகரை உள் அன்புடன் உருகி வழிபட வேண்டும். பின்னர் ஆலயத்தில் சந்தான கிருஷ்ணமூர்த்தியை கைகளில் வாங்கி மடியில் வைத்து வணங்கினால் மழலை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும். பெருமாள் சன்னதிக்கு வடக்கு சுற்றில் பாவை பாடிய ஆண்டாள் சன்னதியும் பரமபத வாசல் கோபுரம் அருகே மகேஸ்வரி, சாமுண்டி, வராகி போன்ற சப்த மாதாக்கள் கோவிலும் உள்ளன.
முழு வீடியோவை பார்க்க யூடியூபில் அனைத்தும் இறைவன் சேனலை பார்க்கவும்.